அனைவருக்கும் வினோத் பரமயோகியின் பணிவான வணக்கங்கள். படைப்பில் ஆறறிவு அப்படின்னா மனுஷனை மட்டும்தான் நம்ம சொல்லுவோம். ஆறறிவு படைத்த மனிதர்கள், சிந்திக்கக்கூடிய திறன் பெற்றவர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. கொஞ்சம் கூட அறிவே இல்லாமல் எங்கே போகணும் எப்படி போகணுன்ற ஒரு சின்ன ஒரு நாலேஜ் சொல்லுவாங்கள்ல, பேசிக் செல்ஃப் அவேர்னஸ் சொல்லுவாங்க, அதாவது சுய விழிப்புணர்வு கொஞ்சம் கூடமே மனிதருக்கு இப்போ வர வர குறைஞ்சி போச்சு, மங்கி போச்சு. என்ன அப்படின்னா 40 பேர் 39 பேர் இறந்துட்டேன்னு சொல்கிறாங்க. சின்ன சின்ன குழந்தைங்களை காட்டுறாங்க. அந்த குழந்தைங்கள தூக்கிட்டு போயிட்டு காட்டுற அளவுக்கு அந்த குழந்தைக்கு என்ன புரியும்? இந்த ஒரு பெரிய நடிக்கிறவர், படம் நடிக்கிறதுனா அவருக்கு என்ன தெரியும்? அந்த குழந்தைக்கு பேர் ஏற வைக்கலாம் தூக்கிட்டு போயிட்டு காட்டுறாங்க. ஒரு தலைவர் வந்துட்டால் உடனே தூக்கிட்டு போயிட்டு கூட்டம் நெரிசல். இதெல்லாம் எதுக்கு செய்கிறது? நம்ம குழந்தை பெக்கிறோம், நம்ம வளர்க்குறோம், நம்ம தான் பேர் வைக்கணும். அதை விட்டுட்டு யாரோ ஒருத்தவங்க பேர் வைக்கிறதுக்காக தூக்கிட்டு ஓடுறீங்க. அது இவ்வளவு கூட்ட நெரிசலில் தூக்கிட்டு ஓடுறானுங்க. என்ன கொஞ்சமாவது ஏதாவது ஒரு நாலேஜ் ஏதாவது இருக்கா? எல்லாருமே இந்த உலகத்தில் இப்போ எல்லாம் படித்தவங்களா இருக்காங்க. அன்றைய காலகட்டத்தில் படிக்காதவங்க கூட ஓரளவுக்கு ஒழுங்காக நடந்துட்டாப்புல. இன்றைக்கி படித்தவன் நிறைய படித்து அறிவு இருக்கிறவங்களாம் இன்றைக்கி இது மாதிரி போய் நிற்கிறது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு செயல். புரிஞ்சுக்குங்க. அதாவது நம்ம ஒரு ஆறறிவு படைத்த ஒரு மனிதர் எதுக்கு நம்ம ஒரு இடத்துக்கு கூட்டத்துக்கு போகணும், எதுக்கு போகக்கூடாதுன்னு யோசிங்க. கோயில் பார்த்தீங்கன்னா ஊர் உள்ள ஒரு ஊருக்கு ஊருக்கு ஒரு கோயில் இருக்கும். இதை விட்டுட்டு ஒரு 4-5 ஊர் தள்ளி போய் ஒரு கோயில் பார்க்குறீங்கன்னா அந்த கோயிலில் அவ்வளோ கூட்டங்கள் இருக்கும். அது மேலே ஏந்தி முண்டடிச்சு போய் பார்க்குறது. எதுக்கு ஊருக்கு ஊர் கோயில் வச்சாங்க? எதுக்கு பூஜை ரூம்னு வச்சாங்க? எல்லாம் தனிப்பட்ட முறையில் அழகாக உட்காந்து வழிபடுறதுக்காக வச்சுருக்காங்க. எல்லாம் என்ன பண்ணுறது அப்படின்னாக்கா இங்கேருந்து கிளம்பி போகிறது, அந்த இடத்துல போய் ஏறி ஊந்துக்குன்னு ஒரு இடத்த பார்க்குறது. உங்களை ரசிக்க கற்றுக்குங்க முதல்ல. உங்களை நீங்கள் ரசித்தாலுமே நீங்களே ஹீரோ தான். ஒரு ஹீரோவை போய் நீங்கள் பார்க்கணும், ஒரு ஹீரோவை போய் நீங்கள் வந்து அந்த இடத்துல முண்டி அடித்து போய் பார்க்கணும், அவருக்கு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்ற ஒரு எண்ணங்கள்லாம் தயவு செய்து வரும் தலைமுறைகள் வந்து மறந்துடுங்க. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலையை பாருங்கள். அதாவது ஒரு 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 சினிமா ஆக்டர் என்ன பண்ணுறாரு, அவருடைய வருமானத்துக்காக அவர் வேலை செய்கிறாரு, அதில் அவர் மேன்மைப்படுறாரு. நீங்கள் உங்களுடைய வருமானத்தை பார்த்து அதை மேன்மைப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய குடும்பம் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு புரிஞ்சுக்கங்க. நான் சின்ன வயசுலேருந்து எனக்கு கூட்டமே பிடிக்காது. தனிமை நான் ரொம்ப நேசிப்பேன். எந்த கதாநாயகன் இந்த கதாநாயகன் தான் பிடிக்கும் அப்படின்லாம் நமக்கு கிடையாது. நல்லா இருந்ததுன்னா படம் பார்ப்போம். நல்ல தலைவர்கள் வந்தாங்க அப்படின்னாக்கா ஓட்டு போடுங்க. உங்களுக்கு தெரியும் இல்லையா, நீ இன்னைய காலகட்டங்களில் எந்த நல்ல தலைவர்ன்றது எல்லாருக்குமே தெரியும். யாருக்கு ஓட்டு போட்டால் வீடு நல்லாயிருக்கும், நாடு நல்லாயிருக்கும், சமுதாயம் நல்லாயிருக்கும்னு தெரிய வரும். தயவு செஞ்சு அதை மாதிரி பார்த்து செய்யுங்க. இனி ஒரு காலங்களில் இந்த மாதிரி கரூரில் நடந்த அசம்பாவிதம் மாதிரி நடக்காத அளவுக்கு என்னென்னலாம் முயற்சி பண்ணணுமோ அதை பண்ணுங்கள். யாரையும் நீங்கள் ஓடி போய் பார்க்கணுன்ற அவசியமும் கிடையாது. அதை நல்லா மைண்டில் புரிஞ்சுக்குங்க. உங்களை நீங்கள் ரசிக்க கற்றுங்க, உங்கள் குடும்பத்தை நீங்கள் ரசிக்க கற்றுக்குங்க. கண்டிப்பாக நல்லா இருக்கலாம். அதை விட்டுட்டு ஒரு இது ரொம்ப ஒரு படும் கேவலமான ஒரு செயல், மாற்றிக்குங்க. வாழ்க யோகம், யோகம் வெல்லட்டும். அடுத்த பதிவில் கண்டிப்பாக சந்திக்கிறேன். நன்றி.